அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பதட்டம், மனக்குழப்பம், ஏகப்பட்ட தடுமாற்றம் இப்படி தான் இருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னா, ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். உங்களால் ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியல, ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்க. அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் குழப்பிட்டு இருக்கீங்க, உங்கள் விஷயத்தில் குழப்பிட்டு இருக்கீங்க. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத மனஸ்தாபம், இதெல்லாம் எங்களுக்கு மாறுமா சார், எங்களுக்கு நிம்மதி இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் பாசிட்டிவான பதில் சொல்லணுன்ட்டு இப்போ நேரம் நல்லா இருக்குது. அதுக்குண்டான முயற்சி தான் எடுத்திருக்கேன். பட் இருந்தாலுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்குற கேள்வி என்ன கேட்பீங்க? சார், எனக்கு வியாபாரம் நல்லபடியாக போகுமா, என்னோடய பிஸ்னஸ் நல்லபடியாக வருமா, எனக்கு வேலை கிடைக்குமா, என்னோடய வேலையில் நான் எக்ஸல் ஆவனா, இப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. சரி, உங்களுடைய குழந்தைகள், அப்படி அந்த குழந்தைகள் விஷயம் போனீங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்களா, குழந்தைங்க வந்து என் பேச்சை கேட்டு நடப்பாங்களா, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பதிலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனால் இந்த பாசிட்டிவ் எடுத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. நீங்கள் வேண்டாத விஷயத்துக்கு சண்டை போட்டு, வேண்டாத விஷயத்தை நினச்சிக்கிட்டு மன வருத்தப்பட்டுக்கிட்டு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துக்கு வக்கரகதியில் போகிறதுனால அவருடைய பார்வையும் குருவின் பார்வையும் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய கௌரவத்தை தலை நிமிர்த்தி நிறுத்தக்கூடிய நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையில் வர்றாரு. கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் கேட்கலாம், சார் கான்ஃபிடன்ஸ் லெவல் வச்சுக்கிட்டு என்ன சார் பண்ணுறது, ஃபினான்ஷியலாக எனக்கு ஸ்ட்ராங்காக இருப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாத கடைசியில் தான். ஜனவரி மாத கடைசியிலேருந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும், மரியாதைகள் உயருகின்ற வாய்ப்புகள்லாம் வருது. நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தி இருக்குன்னா சுப செலவு நிறையா இருக்குமா அப்படின்னா, ஆமாம், உங்களுடைய விரையாதிபதி உச்சமடைகிறார் மாத கடைசியில், ஜனவரி மாத கடைசியில். ஸோ உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள், குழந்தைகளால் சுப செலவு, உங்களுடைய வியாபாரத்தினால சுப செலவு, உங்கள் வீடு சம்பந்தப்பட்ட சுப செலவுன்னு ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாத கடைசியில், ஜனவரி மாத கடைசியில் தான் செலவாகும். அதாவது இருபது தே இருபத்தெட்டு தேதியிலேருந்து உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபது தேதி வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். உங்கள் பேரில் இருக்கக்கூடிய வருத்தங்களை களைந்து குடும்பத்தினர் செயல்படுவார்கள். அதனால் உங்களுக்கு மரியாதைகள், இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவி உறவில் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் இத்தனை நாளாக வந்து நீங்களே கேட்கலாம், சார் என் எங்கள் வீட்டுக்காரர் எப்போ சார் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார், என் மனைவி எப்போவது என் கூட இப்போ என் பேச்சை கேட்பாளா சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு பதில் இந்த மாதம் விடைஞ்சு விட தெரிஞ்சிடும், கவலைப்படாதீங்க.
நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், சார் எனக்கு வேலை சம்பந்தமாக நான் முயற்சி எடுக்கிறேன் சார், என்னோடய வேலை நிரந்தரமாக இல்லை, எனக்கு எப்போ நிரந்தர வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நாலாம் இடத்துல சனி சுக்கிரன், சுகங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் வேலை வாய்ப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதாவது வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறையா பண்ணுவீங்க, அலைச்சல் இருக்காது. மாத கடைசியில் அலைச்சல் இருக்கும். இதுக்கு சேர்த்து வச்சு மாத கடைசியில் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுமா சார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு இருக்குது. இந்த கேள்விக்குறி எதனால் அப்படின்னு கேட்டால், உங்கள் அம்மாவுடைய ஹெல்த் வந்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக ஆன் அண்ட் ஆஃப் சங்கடப்பட்டுட்டே இருக்காங்க. இந்த சங்கடம் எப்போ குறையும் அப்படின்னா இப்போ குறைய ஆரம்பிச்சிடுது. அவங்க சங்கடம் நிவர்த்தியாகி உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக அவர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. சார் எங்கள் அண்ணனோ என் தம்பியோ என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க சார், நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வளர்ச்சி அடையக்கூடிய நேரம் இப்போது. நீங்கள் அண்ணனை உங்கள் அவங்க அண்ணன் அக்கா இவங்கள்லாம் வளர்ச்சி அடைவார்கள். அவங்கள பார்த்து நீங்கள் பொறாமப்பட மாட்டீங்க. ஆனால் பெருமிதம் படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டாகவே இல்லையே. உங்களுக்கு அண்ணன் தம்பியெல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் வேறு வழி இல்லை, அவங்கக்கிட்ட நீங்கள் பகைச்சிக்கவும் முடியாது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்ப தலைவிகளுக்கு ஒரு கேள்வி இருக்கும், சார் என் குடும்பத்தில் வந்து என் குழந்தைங்க கூட என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களாவது என் பேச்சை கேட்பாங்களா, அவங்களுக்கு நல்லது சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற, இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் குழந்தைகளும் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன கொஞ்சம் வார்த்தைகளில் உஷ்ணம் ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் கவனமாக பேசுங்க. நீங்கள் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் உருவாக்கிக்கலாம், ஆனால் வீட்டுக்குள்ளே அவசரப்பட்டு சண்டையை போட்டுறாதீங்க. இந்த மாதத்தில் சண்டைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய உடன்பிறப்புகளோ உங்களுடைய குழந்தைகளோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சார் நான் எனக்கு வயசானவன், நான் நான் வந்து சீனியர் சிட்டிசன், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்த சீனியர் சிட்டிசன், எனக்கு ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்காரே சார், எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காரு. கடந்த ஒரு ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா உடம்புல அ அவஸ்தை இருக்குது, இடுப்பு பகுதியில் அவஸ்தை இருக்குது, இதெல்லாம் எனக்கு சங்கடமாக இருக்குது, மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டுருக்கு, எனக்கு ஏதாவது நிம்மதி கிடைக்குமா? குடும்ப தலைவர்களும் கேட்குறாங்க, வயசானவங்களும் கேட்குறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு உண்டான, இப்போ ஆக்சுவலாக மருத்துவ செலவு இருக்குது. இந்த மருத்துவ செலவுனால் என்ன பலன் கிடைக்கும்னா, உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைத்து அதை சரி செய்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை மருத்துவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சரி சார், இது ஓகே, என்னோட சொத்து பூர்வீக சொத்து விஷயமா நான் ஏதாவது முயற்சி எடுக்கலாமா?
எனக்கு ஏதாவது யூஸ் இருக்கா, என்னோடய நிலத்தை விற்றா எனக்கு யூஸ் இருக்கா, இல்லை நிலத்தை கைமாற்றி விட்டுட்டு எனக்கு வந்து அதெல்லாம் நஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா இப்பொழுது அந்த நிலத்தின் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் வருது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் மே மாதத்துக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் வந்து பிப்ரவரி மார்ச்சில் அந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது நிலம் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிலத்தை விற்கிறது, வீட்டை விற்கிறது, வீட்டை அடமானத்திலேருந்து மீட்கிறது, இது போன்ற விஷயங்கள். ஏன்னா பணம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு வந்து நான் உங்கள் ராசிக்கு ஏழாம் எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு பண வருமானம் ஏற்படணும். அப்போ பண வருமானம் ஏற்பட அது உச்சத்தை நோக்கி போகிறார். ஸோ வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கடனை அடைப்பதற்கும் முயற்சிகள் எடுப்பீர்கள். கடனை அடைத்து சொத்து மீட்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வரும். நீங்கள் வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் அந்த டைமில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துலேருந்து முயற்சி எடுக்கலாம். நீங்கள் அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மார்ச் மாதத்துலேருந்து அந்த ப்ராசஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனாலுமே பணப்பற்றாக்குறை இருக்குன்னா புதன் நாலாம் தேதி இன்னைக்கு இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. பணப்பற்றாக்குறை குறைகின்ற சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் நல்ல விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே நல்லவங்க தான். இப்போது நான் நான் சொல்கிறது வந்து உங்களுடைய நண்பர்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் பேச்சு உங்களுக்கு மரியாதையை தரும். அவர்கள் பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடம்புலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் இந்த வா இந்த மாதம் முழுவதும், அதாவது ஜனவரி மாதத்தில் முதல் இருபத்தோரு நாட்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அடுத்த ஒரு இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் நெருப்பு தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பாக கொட்டுவீங்க, நெருப்பை கக்கக்கூடிய நாட்களாக இருக்குது இருபத் ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து. அதனால் கவனமாக பேசுங்க. எதிரிகளை பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வருது. இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சக்ஸஸ் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், வீடு வாங்குறதுக்கு முயற்சிக்கலாம், வீட்டை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம். நிலம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம். ஏதாவது ஆப்ரேஷன்னா இந்த நாட்களில் வச்சுக்கலாம். ஆனால் ஆப்ரேஷன் வராது. இருந்தாலுமே உங்களுக்கு சந்திராஷ்டமத்தை சந்திக்கும் ராசி, சந்திராஷ்டமத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் ஜனவரி பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துலேருந்து ஜனவரி பதினாலு விடியற்காலை நாலு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பார். அதாவது புதனுடைய வீட்டில். என்னதான் புதன் தன்னுடைய பையனாக இருந்தாலும் புதனுக்கு சந்திரன் எதிரி. அந்த நாட்களில் ச புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருப்பார். பயத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள், மனசில் கிளேசத்தை உண்டு பண்ணக்கூடிய நாட்கள். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் சார்? எங்களுக்கு ஏதாவது நல்ல பரிகாரம் சொல்லுங்கள். ஏன்னா பரிகாரம் சொன்னதை இப்போ ஜோசியர்னு நினைக்கிறாங்க. பரிகாரம்ங்கிறது வந்து உங்கள் மனசை தைரியத்தை கொடுக்கறதுக்கு தான், மன வலிமை ஏற்படுத்துறதுக்கு. அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டியதுன்னு பார்த்தா சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களை வழிபட வேண்டும், குருமார்களை வழிபட வேண்டும். குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய ஆதி சித்தனான சர்வேஸ்வரனை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு தடைகளற்ற மன கிளேசமற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திடும்.